பாருங்க செல்ல குட்டிகளா, ஷீலாவுக்கு பிரசவ பேக் ரெடி ஆயிருச்சு. தம்பி கால் பண்ணி சொல்லிட்டாங்க, மேரிமா இந்த ஷீலாவுக்கு எப்பவுமே குழந்தை பிறக்கணும், ஷீலாவுக்கு வந்து சுகப்பிரசவமாகனு வேண்டிக்கோங்க. ஆனால் தம்பி வந்துட்டு இருக்குதாம்மா, நான் வந்து இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். ஷீலாவுக்கு குழந்தைக்கு பிரேயர் பண்ணிக்கோங்க. வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் மேரிமா பேசுறேன். ஷீலாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. ஷீலா கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்குது. அவங்க வந்து ஷீலா பாத்துக்கிறதுக்கு வந்து தம்பியும் பக்கத்துல ஒரு அம்மாவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால தம்பி கால் பண்ணி சொல்லிட்டாங்க, மேரிமா இந்த ஷீலாவுக்கு எப்பவுமே குழந்தை பிறக்கணும், அதனால ஷீலாவுக்கு வந்து தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். குழந்தைக்கு ஷீலாவுக்கு பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ தம்பி வந்துட்டு இருக்குதாம்மா எடுத்துட்டு போகிறதுக்கு. தம்பி மட்டும் போகல, கூட ஒரு அம்மாவையும் கூட்டிட்டு போறாங்க. இருந்தாலும் கூட நான் தனிமையா இருந்தா கூட ஷீலா போகிறதுக்கு பாருங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஷீலாவுக்கு நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டிக்கங்க. தாயும் குழந்தையுமா வந்து வீட்டுக்கு வந்து சேரணும். எல்லாரும் வந்து ஷீலாவுக்கு குழந்தைக்கு ப்ரேயர் பண்ணிக்கங்க. தம்பி வந்துட்டு இருக்காம பேக் ரெடி பண்ணி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போறதுக்கு. பாருங்க செல்ல குட்டிகளா, ஷீலாவுக்கு பிரசவ பேக் ரெடி ஆயிருச்சு. என்னெல்லாம் வச்சிருக்கேன்னு தான் கேக்குறீங்க. ரெண்டு பெட்ஷீட்டு, நாலு நைட்டி, காட்டன் நைட்டி, காட்டன் துணி, காட்டன் வேஷ்டி எல்லாமே வச்சுக்கிறோம். குழந்தைக்கு சின்ன சின்ன துணியா கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்க, இந்த கூடையில வந்து ஷீலாவுக்கு தேவையான மெடிசன் எல்லாம் விட்டுட்டு போயிடுச்சு. அதெல்லாம் தூக்கி நான் அம்மா வச்சிருக்கிறேன். எனக்கு சத்துள்ள டானிக்கெல்லாம் ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்ததெல்லாம் போயிடுச்சு. அவசரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் வீடியோ பார்க்குறவங்க ஷீலாவுக்கு நீங்கள் தைரியம் சொல்லுங்கள், ஆறுதல் சொல்லுங்கள், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு. ரொம்ப பயந்து தண்ணி குடிக்காம ரொம்ப பயந்து சாப்பிடும் கூட இல்லை. அந்த பிள்ளை ரொம்ப சுபாக பயந்து சுபாகத்தில் இருக்கிற ஷீலா சும்மா செக்கப்புக்காக தான் ஆஸ்பத்திரி போச்சு. அங்கே வந்து அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. ஷீலாவுக்கு வந்து சுகப்பிரசவமாகனு வேண்டிக்கோங்க. ஆனால் தம்பி வந்துட்டு இருக்குதாம்மா, நான் வந்து இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். மீன் பிடிக்கிறவங்க வந்து தம்பிக்கு அடிச்சு, சேமா உங்க பொண்ணு இப்படி அழுகுதுன்னு அவன் அழுது ரொம்ப பயத்தில் இருக்கிறா. இருந்தாலும் கூட ஷீலாவை ரொம்ப பயமாக தான் இருக்குது இந்த பிரசவம் வலிங்கிறது. என்கிட்ட அவளும் ஒரு தாய் தானே. இருந்தாலும் கூட நான் ரொம்ப ஷீலா ஒன்று கடைசியாக பார்த்தது உன்னைய, இன்னும் ஒன்று நான் பார்க்கணும் போல இருக்குது. என்னாலும் கூட விட்டுட்டு விட்டுட்டு போனால் கூட மறுபடியும் சுற்றி சுற்றி வருவேன். இருந்தாலும் ஒரு தாயோட மனசு என்றைக்குமே இன்னைக்கு இந்த மாதிரி யாராவது இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓடி போய் ஆறுதல் கொடுங்க. அப்புறம் எங்கேயோ இருந்து அந்த அம்மா வந்து எல்லாத்தையும் விட்டுருந்தேன் பேரன் பேத்தியில் விட்டு நான் வந்து கூட நின்று பார்க்குறேன். பத்து நாளாக ஆனாலும் சரி, ஒரு மாதம் ஆனாலும் சொல்கிறேன். அந்த மாதிரி யார் இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறவங்க ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அந்த அம்மா வாழ்த்துக்கிறேன். இருந்தாலும் நாடெல்லாம் ஒரு நாளைக்கு விட்டுரு ஷீலா, உன் குழந்தைய நானும் நான் வந்து உன் குழந்தைய வந்து நான் பார்க்குறேன் சரியா? நான் அம்மா வரலன்னு வருத்தப்படாது. எனக்கு அம்மாவோட சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்குது. நான் என்ன பண்ணட்டும்? குழந்தை பிறந்ததோடய நான் வந்து ராடெல்லாம் யாருக்காச்சும் விட்டு கட்டியாச்சும் போட்டாச்சும் நான் வந்து பார்ப்பேன். பார்க்காம இருப்பேன் நான்? சொல்லு பார்க்கலாம் செல்லக்குட்டியா. ஆ வருத்தப்படாம இரு, நீ அழாத. என்னைக்கு இருந்தாலும் காக்காவுக்கு கருங்குஞ்சாலும் பொண்ணு குஞ்சு அது குஞ்சு தானே சொல்லுங்க. அது எப்படி நாலு வீட்டில் இறை எடுத்தாவது காப்பாற்றுது. அந்த மற்றவனை நான் காப்பாற்றுன்னு இருந்தாலும் உன் குழந்தை நல்லபடியாக ஏசப்பா விடவே மாட்டார். ஆண்டவர் நல்ல விதமாக அந்த குழந்தைய உலகத்துக்கு கொண்டு வருவார். அதனால் நான் பண்ணுற ஜெபம் வீண் போகாது. நைட்டெல்லாம் உனக்காக தான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன், இப்போ உனக்காக தான் ப்ரேயர் பண்ணுறேன். ஒன்றும் ஆசீர்வதிக்காம போக மாட்டார். உன் குழந்தைய கண்டிப்பாக செட்டக்குள்ள மூடி மறைச்சு ஆண்டவர் வெளியில் கொண்டு வருவார்.